அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن الله لا ينظر إلى صوركم وأموالكم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم. رواه المسلم. صدق رسوله النبي الكريم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் ஒரு மனிதனை பற்றி அந்த மனிதன் எவ்வளவு உயர்ந்தவனாக இருப்பான் என்பதை பற்றியும், அந்த மனிதன் என்னென்ன தன்மைகளால் உயர்ந்தவர்களாக இருப்பார்கள் என்பதை பற்றியும் உண்டான சில விஷயங்களை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய தோற்றத்தையோ உங்களுடைய பொருளாதாரத்தையோ பார்ப்பது கிடையாது. வலாக்கின் யன்துரு என்றாலும் அல்லாஹ் எதை பார்க்கின்றான் என்றால் இலா குலூபிக்கும் அமாலிக்கும், உங்களுடைய கல்புகளையும் உங்களுடைய அமல்களையும் சாலிஹான நல்ல அமல்களையும் அல்லாஹு தாலா பார்க்கின்றான் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்தில் நாம் சில விஷயங்களை அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன்னா ஒரு மனிதனுடைய தோற்றத்தை வைத்து இந்த மனிதன் உயர்ந்தவன், சாலிஹானவன், அல்லது அந்த மனிதனுடைய பொருளாதாரத்தை கொண்டு இந்த மனிதன் உயர்ந்தவன் என்பதாக நாம் கருதிவிடக்கூடாது. மாறாக அல்லாஹ் எப்படி பார்க்கிறான், அவங்களுடைய கல்பு சுத்தமானதா இருக்கா, சரியானதாக இருக்கா, நல்ல எண்ணம் படைத்தவர்களாக இருக்கின்றார்களா, அதே போன்று அவர்களுடைய அமல்கள் எப்படி இருக்கின்றது என்பதை அல்லாஹு தாலா பார்க்கிறான். அந்த அடிப்படையில் நாமும் செயல்பட வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டியது மட்டுமல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையிலும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவ்வாறு வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. அகில உலகத்திற்கு தலைவராக இருக்கக்கூடிய அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்வு தாழ்வின்றி எல்லா மனிதர்களிடமும் சக முறையில் பழகி இருக்கிறாங்க. வாழ்க்கையில அவங்க என்ன செய்யல, ஏற்றத்தாழ்வு என்பதை பாராமல் எல்லா மனிதர்களிடத்திலும் சிறந்த முறையில் வாழ்ந்து காட்டி முன்மாதிரியாக திகழ்ந்தவர்கள்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம். இப்னு ஹிப்பான் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். ஜாஹிர் இப்னு ஹராம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் என்ன செய்யறாங்க, ஒரு தேவைக்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இல்லத்துக்கு வர்றாங்க. அங்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் இல்லை. உடனே என்ன செய்யறாங்க, ஜாஹிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வியாபாரத்திற்காக கடை தெருவுக்கு திரும்பி விடுகின்றார்கள், சென்று விடுகின்றார்கள். ஜாஹிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவ்வாறு சொல்லுவாங்க, ஜாஹிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழகும் இல்லை, அவர்களிடத்துல அழகும் இல்லை பொருளும் இல்லை என கூறுவார்கள். ஜாஹிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னை தேடி வந்ததை கேள்விப்பட்ட பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே என்ன செய்றாங்க, ஜாஹிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சந்திக்க கடை தெருவுக்கு போறாங்க. யாராவது அப்படி போவாங்களா? தேடி வந்தாங்கன்னா அவங்கள திரும்ப வர சொல்லுங்க என்பதாகத்தான் பெரும் பெரும் அதிகாரிகளாக இருந்தாலும் பெரும் பெரும் தலைவர்களாக இருந்தாலும் சொல்லுவாங்க. ஆனா அகிலத்தின் அதிபதியாக திகழக்கூடிய அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தன்மையை பாருங்கள் அன்பானவர்களே. அவர்கள் ஏழையாக, பொருளாதாரம் இல்லாதவர்களாக, அழகு இல்லாதவர்களாக இருந்தாலும் கூட அவர்களை தேடி அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடை தெருவுக்கு போறாங்க. கடை தெருவிற்கு வந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருப்பு நிற அடிமையாக இருக்கக்கூடிய ஜாஹிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சந்தையில பார்க்கறாங்க. சந்தையில பார்த்தவுடன் அவங்களுடைய உடம்பெல்லாம் அப்படி வேர்வையினால் அப்படியே என்ன செய்யுது, நம்மெல்லாம் பார்த்துருப்போம் உடம்புல வேர்வை இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு இருக்கும் நம்முடைய உடல் அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சிருக்கிறோம். அந்த ஒரு நிலைமையில் வேர்வையோடு இருக்கக்கூடிய ஜாஹிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், கருப்பு நிறத்தை சார்ந்த ஜாஹிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை என்ன செய்யறாங்க, பின்னாலோடி போய் என்ன செய்யறாங்க, அப்படியே கட்டி அணைக்கின்றார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கட்டி அணைத்து விட்டு சொல்றாங்க ஒரு வார்த்தை, மையஷ்தரி ஹாதல் அப்த, மையஷ்தரி ஹாதல் அப்த, இவரை யார் வாங்குவீர்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில சொல்றாங்க. அதற்கு ஜாஹிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திரும்ப சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், தஜிதுனி யா ரசூலல்லாஹ் காசிதன், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு செல்லா காசு என்று என்னை யார் வாங்குவார்? நான் ஒரு செல்லா காசு, நான் ஒரு அழகு இல்லாதவன், ஒரு பொருள் இல்லாதவர், என்னை போய் யார் வாங்க போறா? நான் ஒரு செல்லாத காசாக இருக்கக்கூடிய நிலைமையில என்னை யார் வாங்குவார் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, ஜாஹிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தன்னை தாழ்வோடு என்ன செய்யறாங்க, தாழ்மையோடு சொல்றாங்க. இந்த வார்த்தையை தன்னை தாழ்மைப்படுத்தி அப்படி சொல்றாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, கால லாகின்னக இன்தல்லாஹி லஸ்த பிகாசிதின் அவ் அவ் கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல் அன்த இன்தல்லாஹி காலின் அப்படின்னு சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்லுவாங்க, நீர் மக்களின் பார்வையில் வேண்டுமானால் செல்லா காசாக தெரியலாம். நீங்க மக்களின் பார்வையில அழகும் இல்லை பொருளும் இல்லை, நீங்க ஒரு செல்லா காசாக மதிக்கத்தக்க ஒரு மனிதராக இல்லாமல் நீங்கள் போகிறலாம். ஆனால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் செல்லா காசாக அல்ல, அல்லாஹ்விடத்தில் விலை உயர்ந்த மதிப்பிற்குரியவர்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் இப்னு ஹிப்பான் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் தோற்றத்தை வைத்து எவரையும் எப்படியும் எடை போட்டு விடக்கூடாது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தியது மட்டுமல்லாது, அகிலத்தின் தலைவராக இருந்தாலும் அந்த ஏழைகளை மதித்து அரவணைத்து வாழ்ந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம் அன்பானவர்களே. ஆகையினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருளை கொண்டோ தோற்றத்தை கொண்டோ ஒருவரை என்ன செய்யல, குறைவாகவோ எந்த ஒரு நிலையில் அவர்கள் மதிப்பிடவில்லை. மாறாக ஒவ்வொரு மனிதர்களையும் உயர்ந்த நிலைமையில் மனிதர்களை அவர்கள் மதித்து வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக ஹதீசுகளின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, பிறருக்கு சொல்வது மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்க்கையில் சிறந்த ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்தவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால தான் இந்த உலகத்துல வாழக்கூடிய தருணத்தில் ஒரு மனிதனிடத்துல அழகு இல்லை, அவங்கள மதிக்காம நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது, அவங்களையும் மதிக்கணும். அதே போன்று ஒருத்தவங்கள்ட்ட பொருள் இல்லை, அவங்கள நம்ம உதாசீனப்படுத்தக்கூடாது, அவங்களை மதித்து வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தந்தவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. எல்லா வகையிலும் அரவணைத்து செல்லக்கூடிய மனிதர்களை மனிதர்களாக மதித்து வாழக்கூடிய நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் சுபசோபனம், சுவனத்தை கொண்டு சுபசோபனம் சொல்லப்பட்ட நர்பாக்கியவன்களாக இவ்வுலகத்தில் கண்ணியத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.